பெரும்பாலானவர்கள் கிரெடிட் கார்டுகள் இலவச ரிவார்ட்ஸ் தரும் என்று நினைக்கிறார்கள். ஹம் ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு சிஸ்டம் புரியாததால தான் வங்கிகள் பணம் சம்பாதிக்கின்றன. அடுத்த ஐந்து நிமிடங்களில் இந்த சிஸ்டத்தை எப்படி உங்கள் பக்கம் திருப்பலாம் என்று நான் தெளிவாக சொல்லப் போகிறேன். கிரெடிட் கார்டு உங்களுக்கு எதிராக இல்லாமல் உங்களுக்காக வேலை செய்ய. இந்த வீடியோ முடியும் நேரத்துக்குள் ரிவார்ட்ஸ் எப்படி சம்பாதிக்கலாம், மறைந்த கட்டணங்களை எப்படி தவிர்க்கலாம், கிரெடிட் கார்டை பாதுகாப்பாக எப்படி பயன்படுத்தலாம், முன்னாடி தவறு செய்திருந்தாலும் கூட நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ரமேஷ் பற்றி சொல்லட்டுமா? ரமேஷ் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறார். இது பயனுள்ளதுதான் என்று எல்லாரும் சொன்னதால அவர் முதல் கிரெடிட் கார்டு எடுத்தார். முதல் மாதம் ஸ்வைப், ஸ்வைப், ஸ்வைப். இரண்டாவது மாதம் மினிமம் டியூ கட்டினார். மூன்றாவது மாதம் ஸ்டேட்மெண்ட் பார்த்ததும் ஷாக். ரமேஷ் எந்த சட்டவிரோதமும் செய்யல. அவருக்கு விதிகள் தெரியல, அவ்வளவுதான். அதனால்தான் ரமேஷ் மாதிரி கஸ்டமர்களை வங்கிகள் விரும்புகின்றன. நீங்கள் அப்படி ஆகக்கூடாது. வங்கிகள் ரிவார்ட்ஸில் நஷ்டமடைவதில்லை. அவை நான்கு விதமாக பணம் சம்பாதிக்கின்றன. வட்டி, லேட் பேமெண்ட் கட்டணம், ஜிஎஸ்டி மற்றும் பிற கட்டணங்கள், மெர்சன்ட் கமிஷன். நீங்கள் முழு பில்லையும் நேரத்துக்கு கட்டினால் வட்டி பூஜ்யம். அங்குதான் ஸ்மார்ட் பயனர்கள் ஜெயிக்கிறார்கள். இதை கவனமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கிரெடிட் கார்டு கூடுதல் வருமானம் கிடையாது. அது ஒரு டைமிங் டூல். இப்போ முக்கியமான விதி. விதி எண் ஒன்று, டியூ டேக்கு முன்னாடி எப்போதும் முழு தொகையையும் கட்டுங்கள். மினிமம் டியூ மட்டும் கட்டாதீர்கள். மினிமம் டியூ கார்டை ஆக்டிவாக வைத்திருக்கும். ஆனா உங்கள் கடனை உயிரோடே வைத்திருக்கும். ஒரு சிம்பிள் உதாரணம் பார்ப்போம். உங்கள் பில் ஐம்பதாயிரம் ரூபாய். மினிமம் டியூ இரண்டாயிரத்து ஐநூறு. நீங்கள் அதைத்தான் கட்டுகிறீர்கள். வட்டி மிச்ச தொகைக்கு அல்ல, முழு ஐம்பதாயிரத்துக்கே கணக்காகும். இப்படித்தான் மக்கள் தெரியாமலே கடனுக்குள் சிக்கிக் கொள்கிறார்கள். இப்போ ரிவார்ட்ஸ் பற்றி பேசலாம். முதல் விதி, திட்டமிட்ட செலவுகளுக்கே கிரெடிட் கார்டு பயன்படுத்துங்கள். பெட்ரோல், இன்சூரன்ஸ் கட்டணம், இம்பல்ஸ் ஷாப்பிங் வேண்டாம். இரண்டாவது விதி, உங்க செலவுக்கு ஏற்ற கார்டை தேர்வு செய்யுங்கள். பெட்ரோலுக்கு ஃபியூயல் கார்டு, பயணத்துக்கு டிராவல் கார்டு, தினசரி செலவுக்கு கேஷ்பேக் கார்டு. ஒரே கார்டு எல்லாத்துக்கும் சரியாக இருக்காது. மூணாவது விதி, ரிவார்ட் பாயிண்ட்ஸ் பணம் கிடையாது. ஒரு பாயிண்ட் ஒரு ரூபாய் என்றால் கிடையாது. சிறந்த மதிப்பு பயண புக்கிங், வவுசர் அல்லது ஸ்டேட்மெண்ட் கிரெடிட்ல தான் கிடைக்கும். சாதாரண ரிடெம்ப்ஷனில் இல்லை. நான்காவது விதி, பெரும்பாலான கிரெடிட் கார்டுகளில் ஒரு வருடத்துக்கு ஒரு முதல் மூன்று லட்சம் செலவு செய்தால் வருடாந்திர கட்டணம் மன்னிக்கப்படும். மன்னிக்கப்படவில்லை என்றால் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பேசி பாருங்கள். ஆமாம், இது உண்மையிலேயே வேலை செய்யும். இப்போ அமைதியாக பணம் போகும் விஷயங்களை பார்ப்போம். லேட் ஃபீஸ், உயர் வட்டி, கிரெடிட் ஸ்கோர் சேதம். கிரெடிட் கார்டில் கேஷ் எடுத்தால் முதல் நாளிலிருந்தே வட்டி. ரொம்ப அவசரமா இல்லை என்றால் இதை பயன்படுத்தாதீர்கள். இஎம்ஐ எளிதாக தோன்றும், ஆனா மொத்த செலவு அதிகமாகும். அதிக கிரெடிட் கார்டுகள் இருந்தால் ஆசையும் அதிகமாகும். இரண்டு அல்லது மூன்று நன்றாக மேனேஜ் செய்த கார்டுகள் போதும். உங்கள் கிரெடிட் கார்டு உங்கள் கிரெடிட் ஸ்கோர் என்ஜின் கூட தான். கிரெடிட் லிமிட்டில் முப்பது சதவீதத்துக்கு கீழே மட்டும் பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு மாதமும் முழு கட்டணம் செலுத்துங்கள். ஒரு பேமெண்ட் கூட தவற விடாதீர்கள். ஆறு முதல் ஒன்பது மாதங்கள் இதையே தொடர்ந்தால் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் தானாகவே மேம்படும். அப்போ யார் கிரெடிட் கார்டு பயன்படுத்தலாம்? செலவுகளை ட்ராக் பண்ணுகிறவர்கள், முழு பில் கட்டுகிறவர்கள், பாதுகாப்பாக ரிவார்ட்ஸ் வேண்டும்னு நினைப்பவர்கள், பேமெண்ட் தவற விடுகிறவர்கள், உணர்ச்சியால் அதிகம் செலவு செய்பவர்கள், கிரெடிட்டை வருமானமா நினைப்பவர்கள் பயன்படுத்தாதீர்கள். ஒழுக்கம்தான் முடிவு செய்யும் கிரெடிட் கார்டு ஆயுதமா அல்லது கருவியா என்பதை. சின்ன ரிகேப். எப்போதும் முழு டியூ கட்டுங்கள். திட்டமிட்ட செலவுக்கு மட்டும் கார்டு பயன்படுத்துங்கள். கேஷ் மற்றும் தேவையில்லாத இஎம்ஐ தவிருங்கள். பயன்பாட்டை முப்பது சதவீதத்துக்கு கீழே வைத்துக் கொள்ளுங்கள். நினைவில் வையுங்கள், ரிவார்ட்ஸ் ஒரு போனஸ் தான், இலவச பணம் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு உதவி இருந்தால் கிரெடிட் கார்டை புரியாம பயன்படுத்தும் ஒருவருடன் பகிருங்கள். மணி ஃபார்முலேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விதிகளை புரிந்து கொண்டால் பணம் வேகமாக வளரும். அடுத்த வீடியோவில் உங்கள் சம்பளத்தை வைத்து சரியான கிரெடிட் கார்டை எப்படி தேர்வு செய்வது என்று சொல்லப் போகிறேன்.